அதுவும் பாத்தீங்கன்னா தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் என்று சொல்லி எல்லாருமே இப்படி ஒரு சிங்களவர் இருந்ததுக்கு இவர் இப்படியா ஒரு நல்ல மனிதன், இப்படியான ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதன், இப்படியான மக்கள் சேவை செய்தவர் சொல்லி அவரை பத்தி ரொம்பவுமே பெருமையா பேசிக்கொண்டிருக்காங்க. பணத்து முறையோ இல்லாட்டி அதிகாரத்து முறையோ இவர் யூஸ் பண்ணதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்காரு. இப்படி ஒரு அரசியல்வாதி இலங்கையினுடைய வரலாற்றிலே இல்லை அப்படின்னு பேசிக்கொண்டிருக்காங்கடா. அவர் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா அவருக்கான ஆழ்ந்திரங்களை நீங்களும் இந்த பதிவுல சொல்லிட்டு போயிருங்க. அவரை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னா இந்த காணொலியை முழுமையா பார்த்தீங்கன்னு சொன்னா அவரை பத்தி தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படியான ஒரு நல்ல மனிதர் இறந்தது உண்மையிலேயே இலங்கை நாட்டுக்கும் அதே மாதிரி எல்லா மக்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கவலையான விடயம், அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் அரவிந்த். எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு நாட்களா இப்போ ஒருத்தருடைய மரண செய்தி வந்து எல்லாராலையும் பேசப்பட்டு கொண்டிருக்கு. PALITHAthewaraperuma ஒரு அரசியல்வாதி, யூஎன்பி கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பிரதி அமைச்சர், ரைட். இப்படியான ஒரு நபர் களுத்துறை மாவட்டத்திலிருந்து முதல் முதலாக ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்த பத்து வருட காலப்பகுதி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்தலில் போட்டியிட்டு களுத்துறை மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு வந்திருக்காரு. அவர் அந்த வந்து அந்த இருந்த பத்து வருட காலப்பகுதியிலும் எந்த விதமான ஒரு பந்தாவோ ஒரு படமோ பகட்டோ எதுவுமே இல்லாம ரொம்பவுமே சிம்பிளா அமைதியா இருந்து மக்களுக்காக நிறைய போராட்டங்கள், நிறைய விஷயங்களை செஞ்ச ஒரு நபர். அதே மாதிரி மக்களுக்கு தன்னால முடிஞ்ச பல சேவைகளை எந்த ஒரு அரசியல்வாதி இலங்கையினுடைய வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யாத பல விஷயங்களை செஞ்சிருக்காரு. முதல் முதலா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய கட்சி சார்ந்த நபர்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வர டைம்ல பாராளுமன்றத்தில் எழுப்பி சண்டையிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கிழமை பாராளுமன்றத்துக்கே அவரை போகாம ஒதுக்கி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து என்ன சொல்றது, ஒரு லோக்கல் ஸ்கூல், அதாவது ஒரு அரசாங்க பாடசாலை ஒண்ணுல ஒன்பது பேர் பின்தங்கிய மாணவர்களை பாடசாலையில சேர்க்கல அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்திருக்குது.
அந்த சந்தர்ப்பத்துல இவர் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்ற ஒரு போராட்டத்தை அங்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்பையும் பாத்தீங்கன்னா அந்த பாடசாலையில அவங்களை சேர்க்கல. ஏதோ ஒரு காரணமாக தொடர்ச்சியா அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து தானே வந்து தூக்குல போடுற மாதிரி ஒரு சம்பவம் வந்து ஏற்படுத்தி அதுக்கு பிறகு அவர் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா அந்த ஒன்பது பிள்ளைகளையும் வந்து அந்த அரசாங்க பாடசாலையில சேர்த்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் இருக்குது. தொடர்ச்சியா இப்படியான ஹீரோயிசம், அதாவது இவர் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அவர் நடிக்கல, உண்மையாவே மக்களுக்காக இப்படி செய்கிறார் அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட தெரியும் உங்களுக்கு, நல்லாட்சி அரசாங்கம் அப்படின்ற ஒரு அரசாங்கம் இருந்தது. அதாவது மஹிந்தனுடைய அந்த பொதுஜன பெரமுன கட்சி அப்படின்றது வந்து இலங்கைக்குள்ள வருது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அது உங்க எல்லாருக்குமே தெரியும், மைத்ரிபால சிறிசேனுடைய அரசாங்கம் இருந்து நல்லாட்சி அரசாங்கம்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டு அரசாங்கம் இருக்கும்போது பாராளுமன்றத்துல நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள்லாம் போய் கொடுத்து அந்த நேரத்துல தெரியும் மிளகா பொடி அடிச்சது, கதிரையை தூக்கி எறிஞ்சது, தண்ணி ஊத்துனது, அப்படி பல பிரச்சனைகள் போச்சு. அந்த டைம் ஒருத்தர் வந்து பாராளுமன்றத்துல கத்தி வச்சிருந்தார், கத்தியால ஒருத்தரை குத்த பார்த்தார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காரு. அது வேற யாரும் இல்ல, PALITHA THEWARAPERUMA தான் அந்த கத்தியை கொண்டு போன நபர். ஸோ இது வரைக்கும் அவர் வந்து நிறைய விஷயங்கள் இப்படி ஹீரோயிசம், இப்படி ஒரு என்ன சொல்றது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் மக்களுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தோட ஹைலைட் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்த அந்த கோவிட் நைன்டீன், அதாவது கொரோனா தொற்று நோய் காரணமாக தெரியும் இலங்கை வந்து எவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி, மக்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே கஷ்டம், அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போறது கஷ்டம் அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து முக்கியமா ஒர்க் பண்ணது அந்த களுத்துறையை சுத்தி இருக்கக்கூடிய மூவின மக்களும், அதாவது தனிய சிங்கள மக்களுக்காகவோ தனிய முஸ்லீம் மக்களுக்காகவோ தனிய கிறிஸ்தவ மக்கள் அப்படிலாம் எதுவுமே இல்லை. அவரால் முடிஞ்ச அளவுக்கு சிங்களம், முஸ்லீம், தமிழ் அப்படின்னு சொல்லி யார் யாருக்கெல்லாம் உதவ முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கொரோனா காலத்துல வந்து அவர் மிகப்பெரிய ஒரு சேவையை செஞ்சிருக்காரு. ஆனா அதுதான் அவர் கடைசியா பாராளுமன்றம் போனதும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் பாராளுமன்றம் அவரால் போக முடியல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது அந்த காலப்பகுதியோட அவருடைய பாராளுமன்ற பதவியும் போயிருச்சு. அதுக்கு பிறகு அவர் செஞ்சது எல்லாமே மக்களுக்காக, மக்களோட இருந்து நிறைய சேவைகள், அதுவும் இந்த கொரோனா தொற்று காலத்துல மிக அதிக அளவான சேவைகள், சோறு சமைச்சு அதை கொண்டே வீடு வீடா கொடுத்ததா இருக்கலாம், இல்லாட்டி அந்த அட்டுலுகம அப்படின்னு சொல்ற ஒரு கிராமத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பொதிகள், உணவு பொதிகள் மாதிரி நிறைய செஞ்சுட்டு அதை ஒரு வேன்ல ஏத்திட்டு போயிட்டு அவர் செஞ்சிருக்காருன்னா கொடுக்க பார்த்திருக்காரு. அந்த டைம்ல அங்க இருந்த அந்த கிராமமே ஃபுல்லா லாக்டவுன்ல வச்சிருந்திருக்காங்க. அதனால அங்க இருந்த ஆர்மி ஆஃபீஷியல்ஸ் அதே மாதிரி மெடிக்கல் டீம் எல்லாம் இவங்க உள்ள விடல. அந்த டைம்ல இவர் பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது கிட்டத்தட்ட ஒரு ரவுடி மாதிரி சண்டை பிடிச்சி இவ இல்ல இந்த சாமான் உள்ளுக்கு போய் சேரணும், அந்த மக்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரி எல்லாம் இவர் சண்டை பிடிச்சது. அதே பிறகு நாமல் ராஜபக்சேட நம்பரை வந்து எடுத்து அவர் கால் பண்ணதுன்னு சொல்லி பல விஷயங்கள் எல்லாமே வெட்ட வெளிச்சமா வீடியோ மூலமா வெளியே வந்திருந்தது. ஸோ அதுக்கு பிறகு அந்த அட்டுலுகம கிராமத்துக்கு அந்த பொதி பாசல் எல்லாத்தையுமே அவங்க அனுப்பிட்டு தான் போறாங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா டிராக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு உணவுகளை வந்து சமைச்சு எடுத்துட்டு போயிட்டு ஒவ்வொரு ஊரா கொடுத்தது. கட்டாக்காலியா இருக்கக்கூடிய நாய்கள் இருக்கு தானே, நிறைய நாய்கள் ரோட்ல எல்லாம் இருக்கும், அந்த நாய்களுக்கு கூட இவர் சோறு சமைச்சு போட்ட வீடியோஸ் பார்த்திருக்கோம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இவர் வந்து அந்த களுத்துறை அதை சுத்தி இருக்கக்கூடிய தமிழ், சிங்கள, முஸ்லீம் பகுதிகளில் வந்து இவர் செஞ்சிருக்கார் அப்படின்றது சொல்லப்பட வேண்டிய விஷயம். இது மட்டும் இல்ல, இவரை பத்தி வந்து என்ன சொல்றது, இவர் வந்து களுத்துறை அப்படின்றது ஒரு சிங்கள மக்கள் அதிகமா வாழக்கூடிய பிரதேசம். அங்க இருக்கிற ஒருத்தரை பத்தி பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் வந்து நிறைய பதிவுகள் போடுறாங்க ஃபேஸ்புக்ல.
அதே மாதிரி சிங்கள மக்கள் போடுறாங்க, அதே மாதிரி முஸ்லீம் மக்கள் போடுறாங்க. ஸோ தமிழ் முஸ்லீம் மக்கள் என்னத்துக்கு இவரை பத்தி பேசுறாங்க, இவரால் ஏதாவது லாபம் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இவர் செஞ்ச இந்த சமூக பணிகள், இவர் செஞ்ச மக்களுக்கான தொண்டுகள், இவர் செஞ்ச இந்த நல்ல விஷயங்கள் தான் இவரை பத்தி பேச வச்சிருக்கு. ஒரு மனுஷன் வாழும்போது அவரை பத்தி பெருமையா பேசுறதை தாண்டி அவர் செத்த பிறகும் அவரை பத்தி பேசுறாங்கண்டா உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருப்பார் அப்படின்றத நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்த நான் இந்த PALITHA THEWARAPERUMA அப்படின்ற இந்த சிங்கள ஒரு மனிதர் அவரை பத்தி இந்த தமிழர்கள் அதே மாதிரி எங்களுடைய முஸ்லீம் நண்பர்கள்னு சொல்லி எல்லாருமே பேசும்போது அதை பெருமையான ஒரு விஷயமா அவருடைய குடும்பம், அவருடைய ஆத்மா கட்டாயமா சாந்தி அடையும். இவ்வளவு பேருக்கு நன்மையை செஞ்சிருக்கார், இவ்வளவு பேருடைய நன்மையை அவர் வந்து தேடி இருக்கிறார் அப்படின்றத. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன்னா, ஃபேஸ்புக்ல இவரை பத்தி சில விஷயங்கள் எழுதியிருந்தாங்க. இந்த PALITHA THEWARAPERUMA அப்படின்றவர் வந்து சில விஷயங்கள் தான் சாகுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒரு ரெண்டு மாத காலப்பகுதிக்குள்ள ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்திருந்தார் ஒரு சிங்கள ஊடகத்துக்கு. அதுல சொல்லியிருக்கிறாரு, பெரிய மகன் எனக்கு முன்னரே உயிரிழந்து விட்டார், நான் அவருக்கு தொல்லை கொடுத்ததில்லை. அதாவது இவருடைய மகன் பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு இறந்துட்டார், ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். ஸோ அதைத்தான் அவர் போட்டிருக்காரு, பெரிய மகன் எனக்கு முன்னாடியே இறந்துட்டாரு, அவருக்கு நான் எந்த தொல்லையும் கொடுத்ததில்லை அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி சொத்துக்கள் மீது, வாகனங்கள் மீது எனக்கு எந்த விதமான ஆசையும் இருந்ததே இல்லை. பதவியில் இருந்த காலத்திலும் கிராமத்துக்குள்ள, அதாவது அவருடைய கிராமத்துக்குள்ள முழுவதும் நான் நடந்துதான் போவேன், அதை தான் பழக்கமா கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் சொத்துக்களை கொள்ளையடித்து வீடுகள் சொத்துக்களை நான் சேர்க்கல, அதனால நிம்மதியா நான் சாகும்போது கூட செத்துருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. எனக்கான தேவைகளை நானே தனியாக தேடிக்கொண்டேன், யாரையும் யாருக்கும் நான் சுமையாக இருந்ததே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் போற இடமெல்லாம், செல்லும் இடமெல்லாம் மக்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். நான் போற இடத்துல எல்லாத்துலயுமே மக்கள் கூட்டம் எனக்குன்னு வரும். அவங்க உண்மையா எனக்கு மேல பாசம் வச்சு என்ன தேடி வந்தாங்களே தவிர என்னட்ட காசு இருக்கு பணம் இருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க வரல அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நான் சுயமாக வாழ்ந்த மனிதன் என நான் இல்லாத பொழுது வரலாற்றில் இருப்பேன் என நினைக்கிறேன் என்று கூறியிருந்தார். அதாவது தான் செத்த பிறகு வரலாற்றுல என்னோட பேர் இருக்கும், நான் ஒரு நல்லவன், இல்லாட்டி நான் சுயமா வாழ்ந்தேன், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கல அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொன்ன ஒருத்தர் இப்ப இறந்து போயிட்டாரு. அதாவது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி, அவர் தோட்டத்துல வேலை செய்யும் போது மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி களுத்துறை மாவட்டத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு அவரை கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போன டைம் சிகிச்சை பலனின்றி அவர் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போயிருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு ஆழ்ந்த இரங்கல், அவருடைய குடும்பத்தாருக்கும் ஒரு ஆழ்ந்த இரங்கலை நாங்களும் தெரிவித்துக் கொள்றோம். ஸோ இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பாராளுமன்ற உறுப்பினராக கூடிய மனோ கணேசன் அவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இவரை பத்தி ஒரு இரங்கல் செய்தி ஒன்று போடுறாரு. அந்த செய்தியை கீழே பாத்தீங்கன்னா பல விதமான மக்கள் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்து மக்களா இருக்கலாம், கிறிஸ்தவ மக்கள், முஸ்லிம் மக்கள்னு சொல்லி எல்லா மக்களுமே அந்த பதிவுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மக்கள் மனதில் அவர் எப்படி வாழ்றார் அப்படின்றத ஒரு நாலஞ்சு கமெண்ட் நான் அவரை பத்தி வாசிக்கிறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த PALITHA THEWARAPERUMAன்றவர் வந்து மக்களோட மனசுல எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. முதலாவது கமெண்ட், முகமது ஃபைசர், ஒரு முஸ்லிம் நண்பர், வீர வசனங்களை மட்டும் பேசி தனது அரசியல் காலத்தை கடத்தும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் வீதியில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று தன்னால் முடியுமான அத்தனை சேவைகளையும் வேலைகளையும் செய்தவர் PALITHA THEWARAPERUMA. அவர்கள் இனவாதம் கடுகளவும் இல்லாத அதனால்தான் அவர் மக்களால் எப்போதும் போற்றப்படுகிறார் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இவர் முகமது ஃபைசர், ஒரு முஸ்லீம் நண்பர். தொடர்ச்சியா ஜோதிவேல் நவநீதன், இறக்கும் போது அவர் இன்னும் வாழ்ந்திருக்கணும், ஜாதி மத பேதம் இல்லாமல் நினைக்கக்கூடிய வகையில் உண்மையாய் வாழ்பவர்கள் குறைவு, அதிலும் அரசியல்வாதிகள் மிக குறைவு, இவர் மனிதத்தோடு மனங்களில் வாழக்கூடியவராய் இருப்பார் அப்படின்ற மாதிரி ஜோதிவேல் நவநீதன் சொல்லியிருக்காரு. யகூப் உமார் லெப்பே அப்படின்னு இன்னொருத்தர் போட்டிருக்காரு. மனிதநேயம் அதிகம் கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எதுவென்றாலும் மக்களோடு மக்களாக களத்தில் நாம் கண்ட ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி இவரை பத்தி போட்டிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிரோன் செபஸ்டியன் ஜேபி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த உலகில் வாழ தகுதியான மனிதனின் வாழ்நாள் குறைவாக உள்ளது, நல்ல மனிதநேயம் கொண்ட ஒரு மனிதம் மரணித்து போனது அப்படின்னு போட்டிருக்காரு. அதே மாதிரி தங்கசாமி சுப்பிரமணியன் போட்டிருக்காரு. பேரிடியாய் வந்த செய்தி, இவரது தன்னலமில்லாத மக்கள் சேவையை கண்டு வியந்திருக்கிறேன். நல்ல மனிதர்களை இறைவன் சீக்கிரமாகவே அழைத்துக் கொள்கிறான், அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் ரிப் சார், ரிப் பாலித்த சார், ஆழ்ந்த அனுதாபம் அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகள் போட்டிருக்காங்க. பெர்னார்ட் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு நபர் போட்டிருக்காரு. எம் நாட்டு அரசியல்வாதிகளில் ஒருவரை தலைவணங்க தகுதியுள்ள ஒரே ஒரு மாமனிதர் இவர் ஒருவரே. எங்கள் மலையகத்திற்கு இவர் கிடைக்காமை ஒரு பாரிய பின்னடைவாக கருதுகிறேன். ஒரு நாடு நல்ல ஒரு மனிதனை இழந்திருக்கிறது இன்று. ஈடு செய்ய முடியாத இழப்பு. இவரை போல் ஒரு அரசியல்வாதி இலங்கையிலேயே இல்லை என்பது உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இப்படி நிறைய விஷயம் போட்டிருக்குது. கடைசியா சந்திரா முகு அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. சிறந்த முன்னுதாரணமான அரசியல் பணியாளர், ஏழைகளின் நண்பர், நல்லவர்கள் இறக்க நயவஞ்சகர்கள் மட்டும் நீடிக்கின்றனர், ஆழ்ந்த அனுதாபங்கள் ஐயா அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ இப்படி மக்களோட மனசை கொள்ளையடிச்சவரா, மக்களுடைய மனதுல வாழக்கூடியவரா இந்த PALITHA THEWARAPERUMA இருக்கிறாரு. இவர் கட்டாயமா இறந்திருந்தா கூட மக்களுடைய மனதுல கட்டாயமா பல வருடங்கள் வாழ்வாரு, வரலாற்றிலையும் இடம் பிடிப்பாரு. இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றிலேயோ இல்லாட்டி அரசியல்வாதிகளிலேயே மிகச்சிறந்த ஒரு நபர் அப்படின்னு சொன்னா இந்த பாலித்த தேவப்பெருமையை சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படியான ஒரு நல்ல மனுஷனை எல்லா மக்களுமே நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம், நம்ம வாழும்போது நம்ம நிறைய பேருக்கு நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, யாருக்குமே வந்து நம்ம வந்து கெட்டது செய்யாம இருந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நன்மையை நம்ம எல்லாருமே இறக்கும் போது கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவருடைய இந்த வாழ்க்கை, இவருடைய இந்த வாழ்க்கை முறை கட்டாயமா அவர்கிட்ட கற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்களை எனக்கு நான் இப்போ இந்த விஷயங்களை அவரை பத்தி ஆராயும் போது நிறைய விஷயங்களை நான் பார்த்துக்கொண்டேன். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்ததுல இந்த PALITHA THEWARAPERUMA அப்படின்ற ஒரு நல்ல மனிதர் இலங்கையிலேயே இப்படி ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி இத்தனை வருட காலத்துல இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல மனிதரா இவரை மூன்று இனத்து மக்களுமே பேசுறாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே இவருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் ஒன்றை சொல்லிக்கொண்டு ஆழ்ந்த இரங்கல் ஒன்றும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னா மறக்காம நம்ம மிஸ்டர் லோக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல காணொலியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.